Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். மிகப்பெரிய தமிழ் தேசிய ஆளுமை ஒருத்தர் அவருடைய கட்சியை முழுவதுமாக நாம் தமிழர் கட்சியுடன் இணைத்து பயணிக்க இருக்காரு. இது குறித்த தகவல் பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் விரிவாக பேச இருக்கோம். கடந்த சில மாதங்களாகவே மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அப்படின்னு சொல்லக்கூடிய காட்சி ஊடகங்களில் பெருமளவு நாம் தமிழர் கட்சி குறித்தான வரக்கூடிய செய்திகள் அனைத்துமே எதிர்மறையாகவே இருக்கும்படி அவர்கள் பார்த்துக்கிறாங்க. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியிலேருந்து நிர்வாகிகள் வந்து விலகுறாங்க, இத்தனை நிர்வாகிகள் வந்து கட்சியிலேருந்து வெளியே போகிறாங்க, சீமான் அவர்களுக்கு எதிராக பல கருத்துக்களை சொல்லிவிட்டு வெளியில போகக்கூடிய விஷயங்களை பார்த்துருப்போம். அது எல்லாமே வந்து தொடர்ச்சியாக பார்க்கக்கூடிய மக்களுக்கு இது திட்டமிட்டு செய்யப்படுது அப்படிங்கிற அந்த பேட்டர்னே வந்து புரியிற அளவுக்கு அவர்களே அம்பலப்படும் அளவிற்கு அதை வெளிப்படையாக செய்துட்டு போகிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருக்க, அதற்கு நேர் எதிராக மற்ற கட்சிகளிலிருந்து நாம் தமிழர் கட்சி இணையக்கூடிய நிகழ்வுகளும் அரங்கேறி வருது. அதைவிட முக்கியமாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய முன்னாள் நிர்வாகிகள் மீண்டும் ஒரு படைபலத்தோடு நாம் தமிழர் கட்சி இணையக்கூடிய நிகழ்வுகளும் சமீபத்தில் தொடர்ச்சியாக அரங்கேறி வருது. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக தான் இப்போ வந்து தமிழர் கட்சி அதனுடைய பொதுச் செயலாளர் தீரன் திருமுருகன் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியில் இணையிறதுக்கு முடிவெடுத்திருக்காங்க. அவருடைய கட்சியையும் நாம் தமிழர் கட்சியிலே இணைக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியத்துவமான ஒரு நிகழ்வாக நாம் தமிழர் கட்சிக்கு அமையவிருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, நாம் தமிழர் கட்சியானது இன்னுமே வந்து வலுப்பெறும், இன்னுமே வந்து அடுத்த கட்டத்துக்கு நகரும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை ஒட்டி தான் இந்த விஷயங்கள் அத்தனையுமே நடக்குது. குறிப்பாக தீரன் திருமுருகன் அவர்கள் குறித்து நம்ம சொல்லணும் அப்படின்னா, இதற்கு முன்னாடி மதுரையில் வந்து இன்றைக்கி மிகப்பெரிய அளவில் ஜல்லிக்கட்டு மைதானம் இருக்குது அப்படின்னா அதற்கு வந்து வித்திட்டது தீரன் திருமுருகன் அவர்கள் தான். பன்னாட்டு தரத்தில் வந்து ஜல்லிக்கட்டு மைதானம் அமைக்கணும்னு சொல்லி ஒரு பொதுநல வழக்கு போட்டு அதில் வந்து வெற்றி அடைந்து இன்று வந்து மதுரையில் ஜல்லிக்கட்டு மைதானம் இருக்குது. மேலும் எண்ணற்ற வணிக நிறுவனங்களினுடைய பெயர் பலகை தமிழில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நேரடியாக அவர்கள் இடத்திற்கே போயிட்டு தொலைபேசியில் வந்து அவர்களை அழைத்து அந்த விஷயத்துக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி போராடி வந்திருக்காங்க. அதில் பல இடங்களில் வந்து வெற்றியும் கண்டிருக்காங்க. ஸோ இதுதான் அவருடைய அந்த தமிழ் தேசிய பாதையில் அவர் பயணித்ததற்கான ஒரு சுவடுகளாக இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய கருத்துக்களோட முழுவதுமாக ஒத்துப்போகும். அவர் தமிழர் கட்சியில் பயணிக்கும் போதும் நாம் தமிழர் கட்சிக்கு வெளியில் இருக்கும் போதும் நாம் தமிழர் கட்சியையும் சீமான் அவர்களையும் பல இடங்கள்ல ஆதரித்து பேசியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சிக்கு உறுதுணையாக நின்றிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்துருப்போம். இப்போ முழுவதுமாக நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு நிர்வாகியாகவே பயணிப்பதற்கு அவர்கள் முடிவெடுத்திருக்காங்க. அதனால தான் கட்சியை இணைக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இந்த நிகழ்வு அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியிலேருந்து நிர்வாகிகள் வெளியேறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு நேர் எதிரான ஒரு எதிர்வினையாக இது வந்து இருக்கும். குறிப்பாக வந்து நாம் தமிழர் கட்சியில் சீமான் அவர்கள் மீது விமர்சனங்களை முன்வைத்து விட்டு சிலர் வெளியே செல்லும்போது கூட இல்லை, சீமான் அவர்களுடைய தலைமை வந்து சரியாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பி சில பேர் கட்சிக்குள்ளே வந்து அவர்கள் வந்து பணி செய்யும் போது இது பொதுமக்களிடையே நிச்சயமாக ஒரு நல்லபடியான ஒரு பார்வை தான் வந்து ஏற்படுத்தும்.
காரணம் என்ன அப்படின்னா, இவர்கள் எல்லாமே தன்னெழுச்சியாக வந்து கட்சியில் இணையக்கூடிய விஷயத்தை நம்ம பார்க்குறோம். இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு கிரைசிஸ் இருக்குது, மிகப்பெரிய அளவில் ஒரு பாதிப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஊடகங்கள் வந்து ஒரு செய்தியை கட்டமைக்கிறாங்க. அப்போ இந்த செய்தியை வந்து மக்கள் பார்த்து தவறான முடிவு எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இங்கே வெளியிருந்து பார்க்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி தம்பிகளே வந்து நம்ம இந்த சமயத்தில் நாம் தமிழர் கட்சிக்கு உறுதுணையாக இருக்கணும், சீமான் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கணும்னு சொல்லி சில முடிவுகளை எடுக்கிறாங்க. நம்ம கூட பார்த்துருப்போம், சமீபத்தில் அருளினியன் அவர்கள், அதியமான் அவர்கள், இவர்கள் எல்லாமே கட்சியில் இணையும் போதும் சொன்ன விஷயம் வந்து அதுதான். எங்களுக்குள்ள சிறிய முரண்கள் தான் இருக்குது, அது பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லும் பொழுது, தமிழ் தேசிய கட்சிக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது, தமிழ் தேசிய கருத்தியல் பேசக்கூடிய அனைவரும் ஒரு குடைக்குள் வந்து கூடணும், ஒரு குடைக்குள் வந்து பயணிக்கணும். அப்படிங்கும்போது அந்த கட்சியை நம்மளால் வந்து காப்பாற்ற முடியும். குறிப்பாக வந்து நாம் தமிழர் கட்சிங்கிற ஒன்று மட்டும்தான் இங்கே தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒரு அரசியல் கட்சியாக, அதுவும் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சியாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல நம்ம இவர்களையும் வந்து ஊடகங்களுடைய அடக்குமுறை மற்றும் ஆளும் தரப்பினுடைய இது மாதிரியான சதிகளுக்கெல்லாம் ஆட்கொள்ளப்பட்டு அவர்களை நம்ம இழந்துட்டோம் அப்படின்னா திருப்பி வந்து இது மாதிரி ஒரு கட்சியை கட்டமைப்பது கடினம். அண்ணனோடு நமக்கு இருக்கக்கூடிய ஒரு முரண் அப்படிங்கிறதோ இல்லை சிறு சிறு பிரச்சனைகள் அப்படிங்கிறதோ பேசி தீர்த்து கொள்ளக்கூடியது. அவர் கூட சொல்லும்போது நான் வந்து அண்ணனை போய் பார்த்தேன், நீ போய் வேலை செய்ய அப்படின்னு சொல்லி ரொம்ப எளிமையாக சொல்லிட்டாங்க. எங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை அந்த ஒரு ஐந்து நிமிட உரையாடலுக்கு அளவுக்கான பிரச்சனை மட்டும்தானே தவிர அந்த இடத்துல நம்ம கட்சியில் இணைஞ்சோம் அப்படின்னாக்கா அது நிச்சயமாக வந்து மிகப்பெரிய அளவில் கட்சிக்கு வந்து ஒரு உறுதுணையாக இருக்கும் இந்த மாதிரியான சமயத்தில் அப்படிங்கிறது அவர்கள் உணர்ந்து கட்சியில் வந்து இணைஞ்சாங்க. ஸோ அது அது வந்து தொடர்ச்சியாக மீண்டும் மீண்டும் அரங்கேறுது அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இன்னும் பல பேர் நாம் தமிழர் கட்சியில் இணையறதுக்கு இருக்காங்க, முன்னாடி கட்சியிலேருந்து வெளியே போனவங்கன்ற மாதிரியும் பல கருத்துக்கள் வந்து சொல்லப்படுது. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு பக்கம் போயிட்டு இருக்க நாம் தமிழர் கட்சியானது தமிழகத்தை திரும்பி பார்க்க வைக்கும் அளவிற்கு ஒரு ஆர்ப்பாட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. இப்போ அதுதான் வந்து அடுத்த கட்டமாக நாம் தமிழர் கட்சிக்கான ஒரு மிகப்பெரிய பேசப்படும் பொருளாக இருக்க போகுது. ராமேஸ்வரத்தில் இலங்கை கடற்படையினால் தமிழக மீனவர்கள் கொல்லப்படுவதற்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்றை நாம் தமிழர் கட்சி அறிவிச்சிருக்கு, குறிப்பாக தங்கச்சி மடத்தில். ஸோ இந்த ஆர்ப்பாட்டமானது மிக மிக முக்கியத்துவம் பெறுது. அதற்கான காரணம் என்னன்னு பார்க்கும் பொழுது, சீமான் அவர்கள் இன்று தமிழகம் முழுக்க அறியப்பட்ட ஒரு அரசியல் தலைவராக இருக்கிறார் அப்படின்னா அதற்கு வித்திட்டது ராமேஸ்வரம் மண் அப்படின்னு நம்ம சொல்லலாம். காரணம், அந்த இடத்தில் அவர் பேசிய பேச்சு தான் அன்றைக்கு வந்து உலகம் முழுக்க வைரல் ஆச்சு. அந்த பேச்சின் சாராம்சத்தின் அடிப்படையில் தான் அவர் மீது சில வழக்குகளும் பதியப்பட்டது. தமிழக மீனவர்களுக்கு ஆதரவாக பேசும்போது தான் சீமான் அவர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு உலகத் தமிழர்களிடையே இவருடைய மொழிப்பற்று, இனப்பற்று அப்படிங்கிறது வெளிப்பட்டதுன்னு நாம் வந்து சொல்லலாம். ஸோ இப்படிப்பட்ட சூழலில் இப்போ மீண்டும் வந்து ராமேஸ்வரத்தில் அதே பிரச்சனைக்காக சீமான் அவர்கள் போராடும் போது அது இன்னுமே வந்து முக்கியத்துவம் பெறுது. குறிப்பாக கச்சத்தீவை வந்து மீட்டெடுக்கிறது குறித்தும் ஒன்றிய அரசையும் தமிழக அரசையும் வலியுறுத்தியும் அந்த ஆர்ப்பாட்டத்தில் பல கருத்துக்கள் வந்து முன்வைக்கப்பட இருக்குது. கச்சத்தீவு மீட்பு அப்படிங்கிறது தொடர்ச்சியாக ஒரே நிலைப்பாட்டில் பல பொதுமக்களிடையே அரசியல் படுத்தி அதை வந்து ஒரு பேசு பொருளாக்கியது சீமான் அவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். திமுக எடுத்துக்கிட்டோம்னா அவர்களும் வந்து கச்சத்தீவை மீட்போம் அப்படின்னு சொல்லி தேர்தல் அறிக்கையில கொடுப்பாங்க. ஆனால் அது பற்றி ஒரு மக்கள் மத்தியில ஒரு மக்கள் பிரச்சனையாக அவர்கள் மத்தியில் ஒரு போராட்ட வடிவில எடுத்து கொண்டு போனாங்களா? எதிர்கட்சியாக இருக்கும்போதும் சரி, இல்லை ஆளும் தரப்பில் இருக்கும்போது அதை வந்து ஒரு மக்கள் போராட்டம், இப்போ நீட் தேர்வுக்கு வந்து விலக்கு வாங்குறோம்னு சொல்லிட்டு பல மக்கள்கிட்ட வந்து கையெழுத்து இயக்கம்னு நடத்துவாங்க. ஸோ அது அது பெருமளவில் பயன் அளிக்கலை அப்படின்னாலும் கூட அது மக்களிடையே நாங்கள் அதுக்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கோம் அப்படிங்கிற தெரியப்படுத்துகிற அளவிலாவது ஒன்று பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி கூட கச்சத்தீவு பிரச்சனையை அவர்கள் வந்து பெருசாக கண்டுக்கல அப்படின்னு தான் நமக்கு இப்போ வெளியிருந்து பார்க்கும்போது நமக்கு ரொம்ப தெளிவாக தெரியுது. ஆனால் நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவில் அப்படி இல்லை. தொடர்ச்சியாக எல்லா மேடைகள்லையும் எல்லா பேட்டிகள்லையும் வந்து மீனவர்களுக்கான பிரச்சனையில் கச்சத்தீவு அப்படிங்கிற பெயரை வந்து சீமான் அவர்கள் உச்சரிக்காமல் வெளியே வந்ததே கிடையாது. ஸோ அந்த அளவிற்கு தமிழக மீனவர்களுடைய பிரச்சனை வந்து தீரணும் அப்படின்னா அதுக்கு கச்சத்தீவு மீட்பு தான் ஒரே தீர்வானது அப்படிங்கிறத ரொம்ப உறுதியாக நாம் தமிழர் கட்சியாக இருக்கிறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் தான் இந்த ஆர்ப்பாட்டமானது அங்கே அரங்கேற இருக்கு. மேலும் ராமேஸ்வரம் அப்படிங்கிறதுனால அது இன்னுமே வந்து சீமான் அவர்களுக்கு கூடுதல் கவனத்தை வந்து பெற்றுத்தருது. ஏன்னா சீமான் அவர்கள் இதற்கு முன்பு அங்கே பேசிய பேச்சினுடைய தாக்கம் அப்படிங்கிறது பத்து பதினைந்து ஆண்டுகளை கடந்தும் இன்றும் வந்து அதே அளவிற்கு இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. மேலும் அந்த குறிப்பாக அந்த கூட்டத்தில் ஒன்றிய அரசை வலியுறுத்தி பல விஷயங்களை வந்து நாம் தமிழர் கட்சி பேசப்போவதும் முக்கியத்துவம் பெறும். இது தேசிய அளவில் அந்த ஆர்ப்பாட்டத்தை ஒரு பேசு பொருளாக மாற்றுவதற்கும் ஒரு சரியான வாய்ப்பாக அமையும். ஸோ இந்த ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சி ரொம்ப முக்கியமானது. ஏன்னா மீனவர்களுடைய பிரச்சனை வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்பட வேண்டிய இடம். சமீபத்தில் கூட பார்த்துருப்போம், பல மீனவர் அமைப்புகள் வந்து அவர்களுக்கான உரிமைகளை கேட்டு போராடிட்டு இருக்காங்க. எங்களுக்கு வந்து உரிய பாதுகாப்பு கொடுங்க. குறிப்பாக இலங்கை கடற்படையினர் வந்து இங்கிருந்து மீன்பிடிக்க செல்லக்கூடிய மீனவர்களை கைது செய்து சிறையில் சித்திரவதைப்படுத்தக்கூடிய காட்சிகளையும் தொடர்கதையாக நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். இதை வந்து இந்திய அரசானது நம் நாட்டு மக்களை பிற நாட்டு இராணுவம் வந்து சிறைப்பிடிக்கிறாங்கன்ற மாதிரி பார்க்காம தமிழ்நாட்டு மீனவர்களுக்கும் இலங்கை மீனவர்கள் ஏதோ ஒரு உள்நாட்டு பிரச்சனை மாதிரி இதை வந்து கடந்து போகிறது தான் இங்கே இருக்கக்கூடிய ஒரு பெரிய சிக்கலாக சீமான் அவர்கள் சொல்கிறாங்க. இப்போ இதே வந்து இந்தியாவை சார்ந்த ஒரு நபர் வேற ஒரு நாட்டில் பிணைய கைதியாக பிடித்து வைத்தால் அப்போ நீங்கள் வந்து இதை மாதிரி வேடிக்கை பார்த்துட்டு இருப்பீங்களாங்கிற கேள்வியும் சீமான் அவர்கள் பல இடங்களில் கேட்டிருக்காங்க. தமிழக மீனவர்கள்னு சொல்லாதீங்க, அப்போ இந்திய மீனவர்கள்னு சொல்லுங்கள், அப்போ நீங்களே தமிழ்நாடு தனி நாடாக பார்க்குறீங்களாங்கிற மாதிரியான எதிர்கேள்விகளையும் பல இடங்களில் சீமான் அவர்கள் முன் வச்சிருக்காங்க. ஸோ இதில் ஒன்றிய அரசுமே பெரிய அளவில் எந்த ஒரு முயற்சியுமே எடுக்கலை அப்படிங்கிறது தான் அவருடைய குற்றச்சாட்டு. ஸோ கைது பண்ணுறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது எல்லை தாண்டி மீன் பிடிக்கும் போது. அப்படி மீன் அவர் கைது பண்ணிய நபர்களை கண்ணியமாக நடத்துவதும் அவசியம். மேலும் அவர்களுடைய படகுகளை வந்து சேதம் இல்லாமல் ஒப்படைக்கணும். ஆனால் அவர்கள் அப்படி பண்ணுறதில்லை. அவருடைய வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய அந்த படகுகளையே வந்து சேதமாக்கி அந்த அதில் திருப்பி வந்து மீன்பிடிக்க போக முடியாத அளவிற்கான நிலைமையில கொடுக்குறாங்க. அவர்களையும் வந்து துன்புறுத்துறாங்க, அடிக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் பல விதமான சித்திரவதைகளுக்கு அவர்கள் வந்து உட்படுத்தப்படுறாங்க. இப்போ இதெல்லாம் வந்து அரசு எந்த அளவில் கவனம் எடுத்து இது ஒரு பிரச்சனையாக மாற்றிருக்காங்க? இல்லை இங்கே இருக்கக்கூடிய தமிழக அரசே நம்ம எடுத்துக்கிட்டாலும் கூட இவர்கள் இதையெல்லாம் எந்த அளவிற்கு மத்திய அரசுக்கிட்ட சொல்லி ஒரு அழுத்தம் கொடுத்து இதற்கான தீர்வை வந்து பெற்றுக் கொடுத்துருக்காங்க. இதில் இது ஒரு பெரிய அளவில் ஒரு பேசு பொருளாக கூட அவர்கள் வந்து ஆக்கியது இல்லையே அப்படிங்கிறது தான் அவர்களினுடைய ஆதங்கம், மீனவ மக்களுடைய ஆதங்கம். ஸோ அதன் அடிப்படையில் தான் வந்து நாங்கள்லாம் ஒருங்கிணைந்து எங்களுக்கான நீதியை வந்து நாங்கள் பெற்றாகணும், எங்களுக்கான உரிமையை நாங்கள் வந்து கேட்டு பெற்றாகணும் அப்படிங்கிற மாதிரி அவர்கள் வந்து தொடர்ச்சியாக அரசாங்கத்திற்கு ஒரு கோரிக்கை வச்சுட்டே இருக்காங்க. ஸோ அந்த கோரிக்கையினுடைய ஒரு வெளிப்பாடாக தான் சீமான் அவர்கள் அறிவித்த இந்த போராட்டமும் இருக்குது அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. அனைத்து தரப்பு மக்களுக்கும் நாம் தமிழர் கட்சியானது ஏதாவது ஒரு விதத்தில் போராட்டம் செய்து கொண்டே இருப்பார்கள், போராடி கொண்டே இருப்பார்கள். ஸோ அதை தாண்டி இந்த மீனவர் பிரச்சனைகளை இன்னும் ஒரு கூடுதல் கவனம் எடுத்து போராடுவதற்கான காரணம் அப்படிங்கிறது இது அவர்களுடைய வாழ்வாதாரம் மற்றும் உயிர் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமா இருக்கிறதுனால இன்னுமே வந்து கூடுதல் கவனம் வந்து பெறப்படுது. ஒரு மாதத்திற்கு முன்பாகவே அறிவிப்புகள் வெளியாகி அந்த ஆர்ப்பாட்டத்திற்கான ஏற்பாடுகள்லாம் தீவிரமாக போயிட்டுருக்கு. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து நாம் தமிழர் கட்சி முன்வைக்கக்கூடிய கருத்துக்கள் எந்த அளவிற்கு மக்களை அரசியல்படுத்துது, அரசியல் தலைமைகள் மாநில மற்றும் மத்திய அரசாங்கத்தினுடைய தலைமைகளுக்கு எந்த அளவிற்கு அழுத்தத்தை கொடுக்குது அப்படிங்கிறத இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan channel subscribe செய்யுங்கள். மேலும் மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி.